சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு தேடி வந்த வெற்றி என்றே கூறலாம். இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கு இந்த வாரமே வெளியிடக்கூடிய நிலையில் இருந்தது. ஆனால் இப்பொழுது இந்த முடிவானது அடுத்த மாதம் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணைய தலைமை அதிகாரி வெளியிட்டிருக்கிறார். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மீண்டும் ஒரு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. முழுமையாக எடப்பாடி பழனிசாமி அவர்களது கையில் இரட்டை இலை சின்னம் வந்தால்தான் பொதுக்குழு, செயற்குழு கூட்டம், மாநாடு என்று தொடர்ச்சியாக செய்யலாம் என்பதை ஏற்படுத்தியிருந்தார். ஆனால் இப்பொழுது மீண்டும் இந்த வழக்கானது அடுத்த மாதம், அதாவது இரு தரப்பினர்களது வாதத்தை கேட்டறிந்து இறுதியான முடிவை வெளியிடக்கூடிய தேர்தல் ஆணைய அதிகாரி இந்த உத்தரவை அடுத்த மாதம் வெளியிடுவார் என்ற தகவல் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளதாக ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் கூறியுள்ளார். இதனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு மீண்டும் ஒரு அதிர்ஷ்டமாக அதிமுகவின் தொண்டர்கள் பெரும்பாலானோர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக இருப்பதாகவும் நம்மால் இதை பார்க்க முடிகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பின்னால் தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்பதை நம்மால் உணர முடிகிறது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் இணைந்தால்தான் திமுகவை வீழ்த்தி அதிமுக அரியணையில் ஏற முடியும். வெற்றியடையக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இரட்டை இலை சின்னம் முழுமையாக கைப்பற்றிவிட்டால் எடப்பாடி அதிமுகவில் இருந்து ஓரம் கட்டப்படுவதற்கும் ஒரு வாய்ப்பாக அமையும். ஆனால் அதற்கு முன்பாகவே அதிமுகவில் இருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கிட்டத்தட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருங்கிணைய வேண்டும் என்று மாஜி அமைச்சர்களிடம் நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் கூறி வருகிறார்கள். இப்பொழுதே எடப்பாடி பழனிசாமியின் மனம் மாறினால் அவர் இருக்கக்கூடிய பதவியாவது தப்பும். இல்லை என்றால் இரட்டை இலை சின்னம் முழுமையாக ஓ பன்னீர்செல்வத்திடம் ஒப்படைக்கப்படுவதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துவிட்டால் நிச்சயம் முழுமையாக எடப்பாடிக்கு சிக்கலாக மாறிவிடும். அது மட்டுமல்ல, அதிமுக முழுமையாக பிரச்சாரங்களோ அல்லது மாநாடோ நடத்துவதற்கான ஒரு சிக்கலையும் இது ஏற்படுத்தும். முழுக்க முழுக்க இது திமுகவிற்கு சாதகமாகவும் அதிமுகவிற்கு மோசமான சூழலை தான் இது ஏற்படுத்தும். தொண்டர்கள் நினைத்தால் மட்டும்தான் வெற்றி என்பது உறுதி என்பதை எடப்பாடி மறந்துவிடக்கூடாது. அதற்காகவது ஓபிஎஸ் அவர்களை மீண்டும் இணைப்பது நல்லதா? எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து மாறலாமா அல்லது அவரை தொடர்ச்சியாக தொடரலாமா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.